அனைவருக்கும் வணக்கம். ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி நரசிம்மநாயக்கன்பாளையம். இன்னைக்கு நம்ம யூனிட் ஆறுல வரக்கூடிய பாடல் ஒன்றை நம்ம பார்க்கலாம். சொல்லிருப்பா.
Thirty second standard P U P N S Palayam.
Okay. அம்மா ஜோஸ்னி, ஜோஷ்னி குளிக்கிறியா? குளிக்க வாயா? பாட்டு பாடு.
பாட்டி பாட்டு பாடு.
பாட்டி பாட்டு பாடினாதான் குளிப்பியா? இரு இரு, பாடுறேன் பாடுறேன். ஆ, என்ன பாட்டு பாடலாம்? குளிக்க போறேன்ல, இந்தா பாடிடுறேன். குளி குளி, நல்லா குளி. தன்ன நானே தன்னானே நானே, தன்ன நானே தன்னானே நானே. குளிக்க போகிறேன் நான், குளிக்க போகிறேன், அழுக்கு போக நன்றாக குளிக்க போகிறேன். குளிக்க போகிறேன் நான், குளிக்க போகிறேன், அழுக்கு போக நன்றாக குளிக்க போகிறேன். குமிழி வந்தது வண்ண குமிழி வந்தேன், சின்னவின் கைகளில் குமிழி வந்தேன். யாரு சொல்றா? சோப்பு சொல்லுது. குமிழி வந்தேன் மண்ண குமிழி வந்தேன், சின்னவின் கைகளில் குமிழி வந்தேன். நன்ன நானே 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 நன்னானே நானே. நடந்து வந்தேன் நான் நடந்து வந்தேன், சின்னாவில் நெற்றியில் நடந்து வந்தேன், சின்னாவின் நெற்றியில் நடந்து வந்தேன். தன்ன நானே நானே தன்னானே நானே. சறுக்கி வந்தேன் நான் சறுக்கி வந்தேன், சின்னாவின் மூக்கின் மேல் சறுக்கி வந்தேன், சறுக்கி வந்தேன் நான் சறுக்கி வந்தேன், சின்னாவின் மூக்கின் மேல் சறுக்கி வந்தேன். நன்ன நானே நானே நன்னானே நானே. வலிக்கு வந்தேன் நான் வலிக்கு வந்தேன், சின்னாவின் தோள்களில் வலிக்கு வந்தேன். நல்லா சோப்பு போட்டு குடி. வலிக்கு வந்தேன் நான் வலிக்கு வந்தேன், சின்னோவின் தோள்களில் வலிக்கு வந்தேன். உருண்டு வந்தேன் நான் உருண்டு வந்தேன், சின்னோவின் வயிற்றின் மேல் உருண்டு வந்தேன், உருண்டு வந்தேன். ஓடி வந்தேன் நான் ஓடி வந்தேன், சின்னோவின் கால்களில் ஓடி வந்தேன். நன்ன நானே நானே நன்னானே நானே.
தவழ்ந்து வந்தேன் நான் தவழ்ந்து வந்தேன், சின்னோவின் கமுதுகின் மேல் தவழ்ந்து வந்தேன். தவழ்ந்து வந்தேன் நான் தவழ்ந்து வந்தேன், சின்னோவின் முதுகில் மேல் தவழ்ந்து வந்தேன். என்ன நல்லா பாடியாச்சா? கடைசியா சோப்பு சொல்லுது, பயணம் வந்தேன் நான் பயணம் வந்தேன், பயணம் வந்தேன் நான் பயணம் வந்தேன், சின்னுவின் தலை முதல் கால் வரை பயணம் வந்தேன். பயணம் வந்தேன் நான் பயணம் வந்தேன், சின்னுவின் கால் முதல் தலைவனை பயணம் வந்தேன், பயணம் வந்தேன். தன்னானே நன்னே நானே, தன்னானே நன்னே நானே. என்ன ஜோஷினி, பாட்டு கேட்டு நல்லா குளிச்சிட்டியா? சும்மா சொல்லு, குளிச்சிட்டேயா இல்லையா?
குளிச்சுட்டேன்.
ஆ, very good. நன்றி வணக்கம். நன்றி வணக்கம். ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, நரசிம்மநாயக்கன்பாளையம்.